ஏன் அப்படி காம்போன்னு சொல்கிறேன்னா, தொடர்ந்து வருகிறது. இப்போ மே பதினாலு வந்து குரு பயிற்சினா மே பதினெட்டு பத்தொம்போது ராகு கேது பயிற்சி வரிசையாக வருது ரெண்டும். கீழே மிக அற்புதமான விஷயங்களெல்லாம் நான் சாதாரணமாக லைஃப் இருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லைஃப் தலைகீழாக மாறிடுச்சு. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சகோதர பாவங்களிலே, முயற்சிகளிலே, தைரியத்திலே. பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்களுக்கான இடம், பதினொன்றாம் இடம் என்பது மாமனாருக்கான இடம், பதினொன்றாம் இடம் என்பது உங்களுடைய குபேர சம்பத்துகளுக்கான இடம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்கள் தெய்வத்திற்கு ஏதேனும் ஒரு பெண்டிங் வச்சிருக்கீங்க, ஒரு பிரார்த்தனை இருக்குது, ஒரு வேண்டுதல் பெண்டிங் இருக்குன்னா தயவுசெய்து அதை சரி பண்ணிருங்க. ஐந்தாம் இடத்து கேது என்பது உங்களுக்கு பிரார்த்தனை. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். ராகு கேது பயிற்சி பலன்கள் நீண்ட நெடுங்க நாட்களுக்கு பிறகு ஜோதிடர் யுகத்திலே நாம் சந்திக்கிறோம். ராகு கேது பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள் ரெண்டும் சேர்த்து ஒரு காம்போவா ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா ஏன் அப்படி காம்போன்னு சொல்கிறேன்னா, தொடர்ந்து வருகிறது. இப்போ மே பதினாலு வந்து குரு பயிற்சினா மே பதினெட்டு பத்தொம்போது ராகு கேது பயிற்சி வரிசையாக வருது ரெண்டும். ஆகையினால இந்த ரெண்டு பயிற்சிகளுக்கும் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அவ்வகையில் இந்த மே பதினான்கு வரக்கூடிய இந்த குரு பயிற்சி என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது, பதினெட்டு பத்தொம்போது வரக்கூடிய ராகு கேது பயிற்சி என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஸோ குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது பயிர் பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத விட குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவும் இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ஏனென்றால் பனிரெண்டு கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டிலே மறைகிறார். இது விபரீத ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிக அற்புதமான விஷயங்களெல்லாம் நான் சாதாரணமாக லைஃப் இருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா லைஃப் தலைகீழாக மாறிடுச்சு என்பது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த குரு பகவான் தரும் யோகங்களால் ஏற்படுகிறது. பன்னிரெண்டு குடையவன் மூன்றாம் இடத்திலே மறைகிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சகோதர பாவங்களிலே, முயற்சிகளிலே, தைரியத்திலே போதுமான வெற்றிகள் எல்லாம் உண்டு பண்ணி தருகிறார். பன்னிரெண்டு கூடிய குரு மூன்றில் மறைகிறது. ஸோ மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சிறு பிரயாணங்கள் போன்றவற்றெல்லாம் இப்போது இந்த குரு பகவானுடைய அரு அனுகிரகம் என்பது கிடைக்கிறது. மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்னன்னா விவாகஸ்தானம், கலத்திரஸ்தானம்.
வெளிநாட்டு யோகங்கள், திருமணம், இது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்திலே குரு பகவான் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்றவை ஏற்படுகிறது. அதிர்ஷ்டங்கள் பெருகுகிறது. நான் ஒரு ரூட்டில் போயிருந்தேன், ஆனால் எனக்கு திடீர்னு வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, வாழ்க்கை மாறுன்னு எதிர்பார்க்கவே இல்லை, திடீர் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு போன்றவைகள்லாம் இந்த குருவினால் கிடைக்கக்கூடிய யோகங்களாக கருதப்படுகிறது. இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் ஒன்பதாம் வீட்டில் படும்போது அப்பாவோட உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது என்னன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபங்கள் அதிகமாகிறது. பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் லாபங்களை அதிகரிக்கிறார். நான் என்ன தொழில் பண்ணாலும் சரி, அந்த தொழிலில் எனக்கு வந்து விருத்தி ஏற்படுகிறது, தொழிலில் டெவலப்மெண்ட் ஏற்படுகிறது போன்றவைகள்லாம் இந்த குரு பகவான் தரக்கூடிய நற்பலன்கள். பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்களுக்கான இடம். பதினொன்றாம் இடம் என்பது மாமனாருக்கான இடம். பதினொன்றாம் இடம் என்பது உங்களுடைய குபேர சம்பத்துகளுக்கான இடம். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகிறது. இதெல்லாம் குரு தரும் நற்பலன்கள். மூன்றாம் இடத்து குரு மூன்றிலிருந்து ஏழை பார்க்கிறார். சில பேர் ரொம்ப நாளாக ஆசைப்படுவீங்க, நான் செட்டில் ஆனால் அமெரிக்காவில் தான் செட்டில் ஆகணும், லண்டனில் தான் செட்டில் ஆகணும், நான் ஃபாரின் கண்ட்ரீஸில் தான் செட்டில் ஆகணுங்கிறத ஒரு சத் சத்தியப்பிரமாணமாக சின்ன வயசுலேருந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அவர்களெல்லாம் வாழ்க்கையில் இதுக்கான விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அதற்கான நுழைவுத் தேர்வுகள் எழுதுறது, ஸ்கில் டெஸ்ட் போன்றவைகள் எழுதுறது போன்றவையெல்லாம். ஸோ அதிலெல்லாம் வெற்றிகள் தருவாங்க. இப்போ லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து சம்மதம் வாங்கி தர்றது போன்றவைகள்லாம் நடக்கும். அடுத்தாக ராகு கேது பலன்கள் உங்களுக்கு என்ன நன்மைகளை தரப்போகிறது. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராகு பகவான் பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் வருகிறார்கள். ஐந்தாம் இடத்து கேது என்பது என்னவென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து டெவலப் பண்ணுறார். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணுறார். மேஷராசிக்காரர்கள் தெய்வத்திற்கு ஏதேனும் ஒரு பெண்டிங் வச்சுருக்கீங்க, ஒரு பிரார்த்தனை இருக்குது, ஒரு வேண்டுதல் பெண்டிங் இருக்குன்னா தயவுசெய்து அதை சரி பண்ணிருங்க. ஐந்தாம் இடத்து கேது என்பது உங்களுக்கு பிரார்த்தனைக்கான பெண்டிங்கை வந்து அது சரி பண்ணுறது தான். அதுக்கு வந்து ஏதேனும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்னா அந்த வேண்டுதலை சரி பண்ணுங்க.
அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை தாண்டி ராகு உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஏற்கனவே பதினொன்று குரு பார்த்துட்டார் லாபத்தை. இப்போ லாபத்துக்கே ராகு வருகிறார். இப்போ லாபத்தை அதிகம் செய்கிறார், லாபஸ்தானத்தை விருத்தி பண்றார். எடுக்கின்ற காரியத்திலே எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபங்களில் வெற்றிகளை உண்டாக்கி தருகிறார். தொடர்ந்து ஒரு காரியத்தை தொடங்குனீங்கன்னா அதில் வெற்றி மேல் வெற்றியை உண்டாக்கிட்டே இருக்கார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் புத்திர பாக்கியத்திலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அப்போ நல்ல மகப்பேறு டாக்டர்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் அப்படின்னா ஐவிஎஃப் ஐயுஐ பண்ணுறவங்க தயவுசெய்து இந்த வருடம் பண்ண வேண்டாம். ஸோ ஜோதிட யுகத்திலே நாம் வந்து இரண்டு பதிவுகளையும் மிக்சடாக பார்த்துட்டு இருக்கோம். ஒன்று குரு தரும் அற்புத பலன், ரெண்டாவது கேது பகவான் தரக்கூடிய அதிருப்தியான பலன்கள். ஐந்தாம் இடத்து கேது என்பது அத்தனை விதமான விஷயங்கள். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், வழக்குகள் போன்றவைகள்லாம் இந்த ஐந்தாம் இடத்து கேதுவால் ஏற்படுகிறது. ஐந்தாம் இடத்து கேது தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனைகளை உண்டாக்குது. இவைகள் அத்தனையும் பண்றது இந்த கேது. அஞ்சுங்கிறது என்னன்னா சாபங்கள்னு பேர். யாரையாவது நீங்கள் வருந்தி நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளத்திற்கான தீர்வை உடனே நீங்களே பண்ணிடுங்க. அந்த ப்ராப்ளத்துக்கான தீர்வை உடனே பண்ணிடுங்க. காரணம் என்னவென்றால் நீங்கள் இந்த ஐந்தாம் இடத்து கேது என்பது என்ன அப்படின்னா நின்று தண்டனை தருது. யாரையாவது தெரிந்தே நீங்கள் யாரையாவது வந்து காயப்படுத்துறீங்க, துன்பப்படுத்துறீங்கன்னா அவர்கள்டே மன்னிப்பு கேட்டுருங்க. நான் அடிக்கடி சொல்வேன், இஸ்லாத்தில் ஒரு வார்த்தை உண்டு, நீங்கள் யாரையேனும் காயப்படுத்தினால் இறைவனிடம் மன்றாட வேண்டாம், காயப்படுத்தியவரிடமே சென்று மன்னிப்பு கேளுங்கள். அவர் மன்னித்தால் ஒழிய உங்களது பாவம் சரியாகாதுன்னு வரும். நிறைய மத நூல்கள் அப்படிதான். நம்ம என்ன பண்ணுறோம்னா, காயப்படுத்தினது வேற யாரையோ, மன்னிப்பு கேட்கறது வேற யாரையோ. கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் என்ன பிரயோஜனம்? அப்போ நீங்கள் யாரையாவது காயப்படுத்திருக்கீங்க, உங்கள் மனசுக்கு தெரியும். சொற்களால், மனதால், வாக்கால், காயத்தால், செயல்களால் யாரையாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு உடனே நீங்கள் பிரீத்தி தேடிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் உடனடியாக பண்ணி ஆகணும். இந்த கேதுக்குரியது திரு கீழ்பெரும்பள்ளம், அங்கே போகிறது நல்லது. திருப்பாம்புபுரம் போகிறது ரொம்ப நல்லது. ஆக இந்த மேஷராசிக்காரர்கள் எல்லாருமே லாபத்தை பார்க்குறாங்க, சூப்பர் தான், எல்லா விஷயமும் நல்லா தான் இருக்குது. இருந்த போதுமே ஒரு ஒரு மோசமான விஷயம் என்னென்னா, கடவுளுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள், ப்ரேயர்ஸ் பெண்டிங் வச்சுருந்தீங்கன்னா மட்டும் அதை சரி பண்ணிடுங்க.
அது ஒரு தொடர்ச்சியாக இருக்க வேண்டாம். மற்றபடி சூப்பராக இருக்குது. நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து மார்க்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். அங்கே இருக்கிறவங்க டைரெக்டாக பார்க்குறேன். என்னை சந்திக்க விரும்புபவர்கள் நேரடியாக நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.